அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஏகாதசி அன்று, அது எந்த ஏகாதசியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசி அல்லது வளர்பிறை ஏகாதசி, ஏகாதசி தினத்தன்று இந்த 5 பொருட்களை தானம் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் தீரும், உங்களுக்கு யோகம் ஏற்படும். ஒரு அருமையான சூட்சுமம் உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தாரின் ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற நவ கிரகங்களின் அருளை பெற 27 நாட்கள் நவகிரக வழிபாட்டு பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. அதை போல குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. இந்த வகுப்புகளில் இணைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரம் தருகின்றேன். ஏகாதசி தினத்தன்று மாலை 5 மணிக்குள் நான் சொல்லும் இந்த 5 பொருட்களை தானம் கொடுக்கணும். யாருக்கு வேணால் தானம் கொடுக்கலாம். உங்கள் வீட்டின் அருகில் கூடிய கோவிலுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது வேறு எங்கே யாரை தேடி போய் கூட இதை கொடுக்கலாம். ஆனால் மாலை 5 மணிக்குள்ளே கொடுத்துடணும். முதலாவதாக நீர் தானம். ஏகாதசி அன்று நீர் தானம் செய்தால் யோகம் ஏற்படும். பழங்கள் தானம் செய்தால் யோகம் ஏற்படும். தானியங்கள் தானம் செய்தால் யோகம் ஏற்படும். எள் தானம் செய்தால் யோகம் ஏற்படும். அதை போல வஸ்திர தானம், அதாவது ஆடை தானம் ஏகாதசி தினத்தன்று செய்தால் யோகம் ஏற்படும். இந்த 5 தானத்தில் உங்களால் எதை தர முடியுமோ அதை தந்தால் கூட போதுமானது. இந்த ஐந்தையுமே கொடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த ஐந்தில் உங்களுக்கு எதை தானமாக தர வாய்ப்பு இருக்கோ அதை தானமாக யாருக்காவது தாருங்கள். நல்லதே நடக்கும், பாவங்கள் தீரும், யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.